அத்தியாயம் ஒன்பது. ஜீப்பிலிருந்து இறங்கியவனுக்கு அப்பொழுதுதான் நினைவு வந்தது பேபியை அழைத்து வர சொன்னது. மானசீகமாக தலையில் அடித்து கொண்டவன், போச்சு சும்மாவே ஆடுவா, சலங்கையை வேற கட்டி விட்டுட்டோம், பிரித்து மேஞ்சிருவா என்று எண்ணிக்கொண்டு எதுவுமே நடக்காத மாதிரி உள்ளே நுழைந்தான் வெற்றி. அவனது மகள் சோஃபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தவள் அவனை கண்டதும் அப்பா என்று அழைத்து கொண்டு தாவி ஓடி வர உள்ளிருந்து வெளியே வந்த வாணியோ, பேபி அங்கே உட்காரு என்று அதட்டினாள். பிள்ளையை தூக்க ஆர்வமாக நகர்ந்தவன் அவளின் மிரட்டலில் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டா, இனிமே வேப்பிலை எடுத்தா தான் அடங்குவா என்று எண்ணிக்கொண்டு மகளின் அருகே சென்றமர்ந்தான். ஏன் இவ்வளோ லேட்டு? பேபியை கூட்டிகிட்டு வர சொன்னதை கூட மறந்துட்டு அப்படி என்ன வெட்டி முறிச்சிங்க என்றாள் நக்கலாக. மகளை தூக்கி மடியில் வைத்துக்கொண்டு, செம்ம வேலை வாணி, தலைவலி வேற, ஒரு காஃபி போட்டு கூட என்றான் முகத்தை பாவமாக வைத்து கொண்டு. இடுப்பில் கை வைத்து அவனை முறைத்தவள், கொஞ்ச நேரம் முன்னாடி சாப்பிட்ட சமோசா காஃபி எல்லாம் ஜீரணமாயிடுச்சா என்றாள் நக்கலாக. ஆஹா, எவனோ நாரதர் வேலை பார்த்துருக்கான் போலையே, ஏண்டா பார்த்தது தான் பார்த்தீங்க, சமோசாவை கூட விட்டு வைக்கலையா என்று கழுவி ஊற்றிக்கொண்டே, சோ என்னை வேவு பார்க்குற என்றான் புருவத்தை உயர்த்தி. அவ்வளவுக்கெல்லாம் நீ ஒர்த்து இல்லை. ஏய் என்னடி கையில் ஆதாரத்தோடு இருக்கேன் பட்டுன்னு ஒர்த்து இல்லைன்னு சொல்லிட்ட என்று மகளை காட்டினான் சிரிப்புடன். அவனது பேச்சில் கடுப்பானவள் சைகையில் மூடிட்டு இரு என்று காண்பித்து, ஜீவா சிஸ்டருக்கு என்ன பிரச்சனை என்றாள். அவளை குறுகுருவென்று பார்த்து, அதை அங்கே நின்றுக்கிட்டே கேட்டால் சொல்ல மாட்டேன், இப்படி வந்து உட்காரு பக்கத்தில் என்றான் விஷமச் சிரிப்புடன். எல்லா ஆணியும் இங்கிருந்தே பிடுங்கிக்கிற நீ சொல்லு என்றாள் கடுப்புடன். அவனோ மகளை தூக்கி கொண்டு எழுந்தவன், இவ பிறந்த பிறகு நீ என்னை கண்டுக்கிறதே இல்லை வாணி, இவளுக்கே மூணு வயசாயிடுச்சு, இப்படியே போனால் இவ லிமிட்டெட் எடிஷன் ஆயிடுவா என்றான். தனது தலையில் அடித்து கொண்டவள், பிள்ளைய வச்சுக்கிட்டு பேசுகிற பேச்சப்பாரு வெற்றி, இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா? அது ஒன்றும் இல்லை வாணி, அந்த பொண்ணுக்கிட்ட படிக்கிற பையன் அவளை லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஜீவா கிட்ட பொண்ணு கேட்க வந்து உட்காந்துருக்கான். எதேச்சியா நான் அங்கே போக நானே என்னன்னு விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன்னு சொல்லி கேட்டால் இந்த கதை என்றான். வாட், அவகிட்ட படிக்கிறவன், இது என்ன இடியாட்டிக்காக இருக்குது? அவள் தோளில் கையை போட்டுக்கொண்டு, இதில் என்ன இடியாட்டிக்காக இருக்குது? இந்துவும் அவனை விரும்பியிருந்தால் அவங்கள நானே சேர்த்து வச்சிருப்பேன் என்றவனை முறைத்தவள், நீ இதைத்தான் பண்ணுவேன்னு தெரியும், அது சரி ஜீவா கிட்ட சொன்னியா இல்லையா? அது எதுக்கு? அந்த பையன்கிட்ட அட்வைஸ் பண்ணி இனி இந்துவை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். யாரு நீ அட்வைஸ் பண்ண? நீயே சரியான என்றவளை இதழோடு இதழ சேர்ந்து நடுவில் இருந்த குழந்தையை பட்டென்று அவன் முகத்தில் வைத்து, பா நோ கடிக்காத என்றது.
அவனை பிடித்து தள்ளிவிட்டு, வெற்றி நீ ரொம்ப ஓவராக போகிற, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு, எதுக்கும் அந்த பையன் மேலே ஒரு கண்ணவை, ஜீவாவுக்கு தெரிஞ்சால் டென்ஷன் ஆகிடுவான். நான் அவனை கண்காணிக்கிறதா, நீ வேறடி, அவன் என்ன படுத்தாமல் விட மாட்டான் போல என்று அழுத்து கொண்டு சற்றே நகர்ந்தவன், உங்கள் அம்மாவை மீன் குழம்பு வைக்க சொல்ல வாணி, என்ன இருந்தாலும் அந்த முத்தத்திற்கு டேஸ்ட் அதிகம் என்று விட்டு நகர்ந்தான். பிள்ளையை தூக்கி கொண்டு நகர்ந்தவள், நீ இன்னைக்கு இவளுக்கு முன்னாடி பண்ணி வச்ச வேலைக்கு ஒரு மாதத்துக்கு ரூம் பக்கம் ரூம் பக்கமே விட மாட்டேன், வெளியில தான் படுக்கணும் என்று கூறி அரைக்கதவை அரைந்து சாத்தினாள். இதை எதிர்பார்க்காதவன் தலையில் கை வைத்தபடி அமர்ந்து விட்டான். கன்யா அடுத்த ஒரு வாரம் பஸ் ஸ்டாண்டில் சூர்யாவை கண்காணிக்கத் தொடங்கியிருந்தாள். அவனோ அவளை குறிப்பிட்டு பார்க்காமல் கண்ணுக்கு தெரிந்த பெண்களை எல்லாம் வஞ்சனை இல்லாமல் பார்த்து கொண்டு சென்றான். அனைத்தையும் குறித்து கொண்டாள் கன்யா. மறுவாரம் கல்லூரி கேன்டீனில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த சீனியர்களிடம் சென்றவள் நாற்காலியை திருப்பி போட்டு அமர்ந்து, ஹாய் கைஸ், எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் என்றாள். அவளை கிண்டலாக பார்த்தவர்கள், என்ன ரவுடி திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்க, உங்கள் கேங் சினிமாவுக்கு போகணுமா? கையை வீசி, அதெல்லாம் சப்ப மேட்டர்டா என்றவளை முறைத்தவர்கள், நாங்கள் உன் சீனியர்ஸ் ஞாபகம் இருக்கா என்றனர். என்னை விட ஒரு ரெண்டு வயசு பெரியவன்லாம் ஓவர் சீனை போடாதீங்கடா, முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க. சரி சரி சொல்லி தொலை. எனக்கு ஒருத்தனை பற்றி விவரம் வேணும், அதை நீங்கள் தான் செய்ய போகிறீங்க என்றாள். உன்கிட்ட எதுவும் வம்பு பண்ணுறானா எவனோ என்றான் சீனியர் கிஷோர். சட்டை காலரை தூக்கி விட்டு கொண்டவள், அப்படியெல்லாம் என்னட்ட வாலாட்டிட முடியுமா, இது வேற கிஷோர். வேற என்ன என்றான் நெற்றியை சுருக்கி. எனக்கு அவனை பிடிச்சிருக்குடா, அதுதான் பட்சி எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு பார்க்குறேன் என்றவளை வாயை திறந்து கொண்டு பார்த்தனர். அவளை அதிசய பிறவி போல ஒரு லுக்கு விட்டு, நீ எப்பவுமே இப்படித்தானா, எனக்கு தெரிஞ்சு உன்னை போல ஒரு பொண்ணை பார்த்ததே இல்லை என்றான் கிஷோர். ஏண்டா உங்களுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சா வீடு தேடி போகிறீங்கல்ல, அப்போது எங்களுக்கு பிடிச்சா நாங்கள் பின்னாடி போனால் ஏண்டா இப்படி பார்க்குறீங்க? இந்த உலகம் நிறைய மாறணும். இரு கைகளை உயர்த்தி கும்பிட்டவன், அம்மா தாயே ஆளை விடு, இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லு என்றான். இந்த ஆப்ரேஷனுக்கு நான் வச்சிருக்க பெயர் ஆப்ரேஷன் பட்சி. இப்போ நான் சொல்கிற சொல்கிற மாதிரி நாளைக்கு காலையில் ஒவ்வொருத்தரும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவனை ஃபாலோ பண்ணி எந்த காலேஜுன்னு கண்டுபிடிச்சி மொத்த டீட்டெயிலும் எனக்கு கொடுக்கணும் என்றான். கிஷோருடன் அமர்ந்திருந்தவர்கள் திரும்பி ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள அவனோ, ஆமாம் நீ காக்க காக்க சூர்யான்னு நினப்பா, பெரிய பேர் வேற, செய்கிறது மொல்ல மாதிரித்தனம், இதுக்கு என்னவோ தீவிரவாதியை பிடிக்கிற பில்டப்பு என்றான் கிண்டலாக.
என்ன கிஷோர் இப்படி சொல்லிட்ட? என் வாழ்க்கையின் முக்கிய முடிவையே உன் கையில் கொடுத்துருக்க என்றவளை பார்த்து தலையில் அடித்து கொண்டான். அதன் பின் அவர்களுக்கு மறுநாள் செய்ய வேண்டியதை சொல்லிவிட்டு தனது பட்டாளத்துடன் சேர்ந்து கொண்டாள். தீக்ஷா அவள் பேசியவற்றை கேட்டு டென்ஷனாகி அவளை திட்டிவிட்டு கிளாஸுக்கு சென்று விட்டாள். மற்றவர்களுக்கோ அவளை பார்த்து மலைப்பாக இருந்தது. தனக்கு பின்னே பின்னப்படும் வலையை பற்றி தெரியாது சூர்யா உற்சாகமாக வகுப்பறையில் அமர்ந்திருந்தான். இந்துவின் வகுப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்க அவளின் பின்னே சென்ற மனதை வலுக்கட்டாயமாக திசை திருப்பி அவள் நடத்துவதில் கவனத்தை வைத்தான். இந்துவும் அவன் அறியாமல் கவனித்து கொண்டுதான் இருந்தாள். மனதுக்குள் பெருத்த நிம்மதி எழுந்தது. வெற்றிக்கு நன்றியும் சொல்லிக் கொண்டாள். மாலை வீட்டிற்கு கிளம்பியவன் வழக்கம் போல தனது பார்வையெனும் வலையை வீசியபடி கண்ணில் படும் பசுமைகளை எல்லாம் ரசித்து கொண்டு வீடு போய் சேர்ந்தான். அவனுக்காக காத்து கொண்டிருந்த அன்னையிடம் பேசிவிட்டு உள்ளே சென்றவன் உடையை மாற்றிக்கொண்டு வந்து ஹாலில் அமர்ந்தான். மல்லியோ மகன் இப்பொழுதெல்லாம் மிகவும் அமைதியாகவும் குறும்பை விட்டுவிட்டதைப் போலவும் இருப்பதை என் எண் இருப்பதாகவும் எண்ணினார். அதன் பின்னே எதுவும் காரணம் இருக்குமோ என்று அறிந்து கொள்ள முடிவு செய்தார். என்னடா படிப்பெல்லாம் எப்படி போகுது என்றார். அது பாட்டுக்கு போகுது, நானும் அதுகிட்ட போகிறதில்ல, அதுவும் என்கிட்ட வரதில்லை என்றான் அன்னையை சீண்டும் விதத்தில். அவன் சொன்னதை கேட்டு பதறிப்போனவர், ஏண்டா படிப்பில் மட்டும்தான் ஒழுங்காக இருந்த, இப்போ அதையும் விட்டுட்டியா என்றார் பீதியுடன். சிரிப்புடன் திரும்பியவன், பின்ன என்னம்மா, நான் எப்போ கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு கேட்டால் நீங்கள் பதிலே சொல்லலை, அப்புறம் எப்படி எனக்கு வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் வரும் என்றான். டேய், நீ நல்லா படித்து வேலைக்கு போயிட்டா நானே நல்ல பொண்ணாக பார்த்து கட்டி வைக்கிறேன்டா என்றார். அதுதான் எப்போ, எனக்கு இப்போவே உங்கள் மருமகளை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கே என்றான் உள்ளுக்குள் எழுந்த சிரிப்பை மற மறைத்தபடி. மகன் பேச்சில் இதயம் லேசாக வலியெடுக்க, வேண்டாம் அம்மா, இதுக்கு மேலே தாங்க மாட்டேன், விட்டுடு என்றார். அப்போது நீங்கள் காண்பிக்க மாட்டீங்க, நீங்களே பாருங்க, உங்கள் மருமகளை நானே உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்றவரை முறைத்தவர், எட்டு அந்த செருப்பை, அப்படி எவளாவது வந்தால் அவளை ஒன்றும் செய்ய மாட்டேன், ஓ மண்டையத்தான் உடைப்பேன் என்று கூறிவிட்டு எழுந்து சென்றார். அன்னையின் முகத்தில் தெரிந்த கோபத்தையும் பயத்தையும் கண்டு சிரித்து கொண்டவனுக்கு தெரியவில்லை ஒரு நாள் நிச்சயம் அவன் அம்மா சொன்னது போல மண்டை உடையப் போகிறதென்று. மறுநாள் காலை அவன் காலேஜுக்கு செல்ல கன்யா நின்றிருந்த பேருந்து நிலையத்தின் வழியே சென்றான். அவள் பார்வை முழுவதும் அவன்தான் நிறைந்திருந்தான். பையன் நல்லா தான் இருக்கான், பின்னணியும் சரியா இருந்தா ஓகே தான் என்று முடிவெடுத்து கொண்டாள். அவளின் ஏற்பாட்டின்படி கிஷோரும் அவனது நண்பர்களும் அவனை தொடர்ந்து சென்று ஆபரேஷன் பற்றியை பக்காவாக முடித்தார்கள். அவளுக்கு தேவையான விவரங்கள் அனைத்தையும் அறிந்து கொண்டு வந்து அவளை சந்தித்தார்கள்.
கேன்டீனில் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தவளின் முன்னே அமர்ந்தவர்கள் தங்களுக்கு தேவையானதை போய் வாங்கி வரும்படி கூறினார்கள். தனக்கு வேண்டிய விவரங்கள் அவர்களிடம் இருப்பதால் எதுவும் பேசாமல் அவர்களுக்கு வேண்டியவற்றை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாள். ஆப்ரேஷன் பற்றி பக்காவாக முடிஞ்சு போச்சு. உன் ஆளு பேர் சூர்யா. அவனோட கல்லூரியின் பேரை கூறி அவன் படிப்பையும் கூறினான். படிப்பில் சூப்பர் சூரப்புலி அவன், ஆனால் சரியான ஜொல்லு பார்ட்டி என்று சிரித்தான். தாவங்கட்டையை தடவியவள், எல்லாம் சரிதான், ஆனால் இந்த படிப்பு தான் இடிக்குது. அட்லீஸ்ட் அவனாவது படித்து குடும்பத்தை காப்பாற்றட்டும் என்று கூறிக்கொண்டாள். அவளது பேச்சை கேட்டவர்கள் ஷபா, நல்ல வேளை இவகிட்ட நாம யாரும் மாட்டலை என்று யோசித்து கொண்டனர். கிஷோர், எனக்கு மதியத்துக்கு மேலே உன் பைக் வேணும், நீ நீ பஸ்ஸில் போயிடு என்றாள். அவன் புரியாத பார்வை பார்த்து வைக்க, எதையுமே லேட் பண்ணக்கூடாது கிஷோர், இன்றைக்கே நான் போய் அவனை பார்க்குறேன் என்று அவளை பார்த்து மிரண்டு விட்டனர். அவனோ பயத்துடன், என்ன பண்ண போற, அதெல்லாம் பர்சனல், ஸோ உன் பைக் சாவியை கொடு என்று கை நீட்டினாள். அவள் விடமாட்டாள் என்று புரியவே தன் பைக் சாவியை கொடுத்துவிட்டு அவர்கள் அங்கிருந்து சென்றார்கள். மதியம் வரை வகுப்புகளை பொறுத்து கொண்டவள் அவன் கல்லூரி முடியும் நேரம் சரியாக பைக்கில் சென்று வாசலில் நின்றாள். அழுக்கேறிய ஜீன்ஸும் பெரிய கட்டங்கள் போட்ட சட்டையும் கைகளை முட்டி வரை மடித்துவிட்டு பைக்கின் மீது சாய்ந்து கொண்டு வெளியில் வருபவர்களுக்காக காத்திருந்தாள். வாய் ஒரு பக்கம் பபுள்கம்மை அரைத்து கொண்டே இருந்தது. கல்லூரி முடிந்து மெல்ல வெளியே வர ஆரம்பித்த மாணவர்கள் அவள் நிற்பதை பார்த்து தங்களுக்குள் கிசுகிசுத்து கொண்டு சற்று தள்ளி நின்று அவளை பார்க்க ஆரம்பித்தனர். சிலர் கலிகாலம்டா என்று வயதானவர்கள் போல பேசிக்கொண்டும் நகர்ந்தனர். ஒரு கூட்டம் மட்டும் அவளை நோட்டம் விட்டு கொண்டே ஓரமாக நின்றது. சூர்யாவை காணாமல் பொறுமை இழந்து கால் மாற்றி நின்றவளுக்கு அந்த மாணவர்கள் தன்னை பார்ப்பதைக் கண்டு சற்றே எரிச்சல் எழ மெல்ல அவர்கள் அருகில் சென்றாள். அவள் தங்கள் அருகில் வருவதை பார்த்ததும் உஷாரானவர்கள் அட்டென்ஷனில் நின்றனர். சற்று தோளை குலுக்கி கொண்டு காலரை இழுத்து விட்டவள், என்ன சைட்டா என்றாள். அவள் அப்படி கேட்டதும் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். முன்னே பின்னே திரும்பி அவர்கள் முன்னே நடந்தவள், நல்லா இருக்கனா, பார்த்து முடிச்சிட்டிங்களா, அப்போ கிளம்புங்க என்றாள். அவளின் தடாலடி பேச்சைக் கண்டு பயந்து போய் அனைவரும் அங்கிருந்து நகர்ந்தனர். அந்நேரம் சூர்யா பைக்கில் வெளியே வந்து கொண்டிருந்தான். வேக நடையுடன் சென்று அவன் பைக்கை மறைத்தபடி நின்றாள்.
அவன் பின்னேயே பைக்கில் வந்து கொண்டிருந்த ரிஷியும் மற்றவர்களும் அங்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் பார்த்தனர். அவன் பைக்கில் முன்னே சாய்ந்து நின்றவள் அவனை நேருக்கு நேர் பார்த்து, நான் நினைச்சதை விட நெருக்கத்தில் பார்க்க நல்லாவே இருக்க சூர்யா என்றாள். சூர்யாவிற்கு எதுவும் புரியவில்லை. யார் இவள், திடீரென்று வண்டியை மறைத்து ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறாளே என்று அதிர்ச்சியுடன் பார்த்தான். அவளோ எதை பற்றியும் அலட்டிக் கொள்ளாமல் அவன் முன்னே கையை நீட்டி, ஹாய், நான் கன்யா என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவள் தான் படிக்கும் கல்லூரி என்று அனைத்தையும் கூறினாள். இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க என்றான் குழப்பமாக. பபுள்கமில் முட்டை விட்டவள், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு சூர்யா, லவரை பற்றி எதுவும் தெரியாமல் இருக்கக்கூடாதுல்ல, அதுக்கு தான் என்று கூறியவள், இன்னைக்கு இது போதும், நேரமாச்சு, நாளைக்கு நம்ம சாந்தி சந்திக்கலாம் என்று கூறி பைக்கில் ஏறி அமர்ந்து ஸ்டார்ட் செய்தாள். சூர்யாவின் நண்பர்களுக்கும் அவளது செயலைக் கண்டு தலையை பீத்து கொள்ளலாம் போல இருந்தது. சூர்யாவுக்கோ, யாருடா இவ, வந்தா உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சிருக்கான்னு கூட கேட்காம போறா என்று நினைத்து மண்டை காய்ந்தான். அவளோ அவனை கடந்து சென்றவள், love you Surya, sweet dreams என்று கத்திவிட்டு அங்கிருந்து பறந்து விட்டாள்.